நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. வாங்க, உங்களுடைய ராசிக்கான முழு பலன்களை நீங்கள் பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ஆதிக்கமாக கொண்டவர்கள் தான் நீங்கள் அன்பார்ந்த மேசராசி அன்பர்கள். இந்த மேச ராசி அப்படின்னோடனே எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் மனசுக்குள்ளே வரும். என்ன விஷயம்னா, உங்களை வந்து யாராச்சும் நாடி வந்து எனக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுங்க, எனக்கு வந்து இந்த விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தி கொடுங்க, உங்களால் தான் முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடக்கூடாதுங்க. இப்படி சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுடைய அத்தனை விஷயங்களையும் உங்களுடைய அத்தனை விதமான வேலைகளையும் செயல்பாடுகளையும் மறந்துட்டு நம்மளை நம்பி வந்துட்டாங்களே அப்படிங்கிறக்காண்டி எல்லா விதமான செயல்பாடையும் மறந்துட்டு அவங்களுக்காக உழைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அவங்களுடைய பிரச்சனைக்காக உங்களை சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த சிந்தனை எல்லாமே உங்களுக்காக யோசித்ததை விட அவங்களுக்காக யோசிக்கும் போது மல்டி லெவலில் டெவலப் ஆகும். ஆனால் டெவலப் பண்ணி அவங்கள நீங்கள் ரிலீஸ் பண்ணி விட்டுருவீங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை மறுபடியும் போராட வேண்டிய சூழ்நிலை தான் கடந்த எனக்கு தெரிந்து ஒரு 5 வருட காலமாக அதிகமாக இந்த பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, அப்படி பார்க்கும்பொழுது சில பேர் சொல்லுவாங்க, கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் 5 வருஷம் சொல்கிறீங்க, எனக்கு 5 வருஷம்லாம் கிடையாது, நான் பிறந்ததுலேருந்து 30 வருஷமாக இப்படி தான் இருக்கேன், 40 வருஷமாக இப்படி தான் இருக்கேன், என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றன்னு நினைக்கிறேன், என்னால் மாற்ற முடியல, இந்த தேவையில்லாத செயல்பாடில் போய் நுழையக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் என்னை அறியாமல் நான் ஒரு அவசரப்பட்டு முடிவெடுத்தேன். இந்த அவசரம் அப்படிங்கிற விஷயந்தான் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய விஷயம். நம்மளுடைய மேசராசி என்பவர்கள் அவசரப்படக்கூடாது. பொறுமையாக நிதானமாக ஒரு விஷயம் நம்மகிட்ட வருதுன்னா அதில் உள்ள ப்ளஸ் மைனஸை கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் சிந்திச்சு செஞ்சீங்கன்னா உங்களால் எல்லாமே முடியும். அந்த எல்லாமே முடியுங்கிறதுல உங்களுக்கு சாதகமான விஷயத்த நீங்கள் செயல்படுத்த முடியுங்கிறது தான் என்னுடைய ஒரு முதன்மையான கருத்து. அப்போ இந்த கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாருன்னா 4ஆம் இடம். 17ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம். அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக சிறு வியாபாரிகள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய வியாபார பெருமக்களுக்கு ஒரு நிலையான வருமானத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பை சூரிய பகவான் கொடுக்க போகிறார். காசே இல்லைங்க, வருமானம் ரொம்ப ரொம்ப தடையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலையில் ஒரு மாற்றம் ஏற்படும். எப்போ இருந்துன்னா கிட்டத்தட்ட ஒரு 17ஆம் தேதியிலிருந்து ஒரு பொருளாதாரத்தில் உங்களால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணமும் செயல்பாடும் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுது. அதேபோல் வீடு கட்டுவதற்கான பல முயற்சிகள் எடுத்து வீடு கட்டுவதில் தடை ஏற்பட்டு வீடு பாதியோடு நின்றுச்சு.
அல்லது வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுத்தாலே செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு தாக்கமும் கவலையும் உங்களுக்கு இருந்தால், நீங்கள் உறுதியாக சொல்கிறேன், இந்த 17க்கு மேலே நீங்கள் எடுக்கிற முயற்சியில் இந்த பிரபஞ்ச சக்தியும் சரி, இறை அருளும் சரி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பட்டு நீங்கள் வீடு கட்டி அதுக்கு பலபடியும் வந்து என்னென்னா தடைப்பட்ட செயல்பாடு எல்லாமே சரி செய்யப்பட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிசைனில் நீங்கள் வீடு கட்டி உள்ளே குடிபுகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு என்று பார்க்குறோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி அல்லது கிட்டத்தட்ட 9 மாதத்துக்கு முன்னாடி யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்தீங்களான்னு பாருங்கள். நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட 9 மாதத்துக்குள் அல்லது 3 மாதத்துக்குள் யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்தீங்க, ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கீங்க, எப்படி தான் இதை வாங்க முடியுமா வாங்க முடியாதான்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கீங்கன்னா ஒரே ஒரு வழிபாடு சொல்கிறேன். இந்த சூழ்நிலை இருக்கவங்களுக்கு மட்டும் இந்த வழிபாடு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற வீரபத்ரரை போய் மனசார போய் செவ்வாய்க்கிழமை போய் வழிபாடு செய்யும். செவ்வாய்க்கிழமை போய் மேசராசி அன்பர்கள் கொடுத்த பணத்தை வாங்க முடியல அல்லது கொடுத்து ஏமாந்துட்டே அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வீரபத்ரர் போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒரு ஏற்றம் உண்டு, மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அப்போ இந்த வழிபாடை செய்யும்பொழுது எந்த ஓரையில் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் செவ்வாய் ஓரையில் தான் பண்ணணும். அப்படி செவ்வாய் ஓரையில் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க, இல்லை செவ்வாய் ஓரையே எனக்கு தெரியாதுங்க, எத்தனை மணிக்கு வரும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட்ஸில் உங்களுடைய எஸ்எம்எஸ் எனக்கு அனுப்பிட்டு எனக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் இந்த விவரங்கள் நான் மேசராசி எனக்கு இந்த வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா உறுதியாக எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் இதற்கான வழிபாடு மட்டும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன். ஓகேவா? சரி, இதை கடந்து இந்த மாதத்தில் ஏற்பட போகிறீங்கன்னா மிக நன்மையான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேசராசி மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பீங்க. உங்களுடைய அறிவு திறமை ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சிக்குரிய விஷயங்கள் நடக்கும். எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோல் நம்மளுடைய மேசராசி பெண்கள் புதிய நபர்களுடன் பேசும்பொழுது, அது புதிய நண்பர்களை ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராம் இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக ஏற்றுக்கொள்ளும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு நட்பையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஓகேவா? இருக்கிற உறவான உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை, உங்களை திருமணம் முடித்து கொண்ட உங்களுடைய கணவர், உங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மட்டும் நேசிங்க. ஓகேவா? அதற்கு மேலும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த உண்மையான நட்பு இருந்தால் அவங்கள மட்டும் கவனம் செலுத்துங்க. புதியதாக எந்த உறவையும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஏற்றுக்கொண்டு மன கஷ்டம் ஏற்பட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதேபோல் வெளியூருக்கு போகிறீங்க அப்படின்னா வெளியூருக்கு போகும்போது ஒரு ப்ராப்பரான செயல்பாடுகள், வெளியூரோ வெளி மாநிலமோ வெளிநாடோ எதுவும் போகணும்னு மேசராசி என்பவர்களுக்கு செயல்பாடுகளில் வாய்ப்பு வந்துச்சுன்னா இல்லை எண்ணம் இருந்துச்சுன்னா சரியான ஒரு பாதுகாப்புக்குரிய விஷயங்கள் நீங்கள் போய் அங்கே என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத ப்ராப்பரான செயல்பாடுகளை நீங்கள் என்ன பண்ணணும், முன்கூட்டியே நீங்கள் ப்ரிப்பராக ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா கரெக்டாக பிரச்சனை இல்லாமல் போயிட்டு வரலாம், சந்தோஷமாக இருந்துட்டு வரலாம். சின்னதாக அசால்ட்டாக இருந்தீங்கன்னா தான் போன இடத்துல சில சிக்கல்கள் வரும், சில பிரச்சனை வரும். ஸோ இதை சமாளிக்க நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விநாயகர் வழிபாடை மெயின்டைன் பண்ணுங்க. எந்த ஊருக்கு போயிருக்கீங்களோ அந்த ஊரில் குழப்பம் கவலை இருந்துச்சுன்னா நாகர், அதாவது விநாயகர் பக்கத்தில் நாகர் ரெண்டு பக்கம் வச்சா விநாயகரை வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் உண்டு, முன்னேற்றம் உண்டு. மேலும் உங்களுடைய இந்த மாத பலனில் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 60-70% ஒரு எனர்ஜி, ஒரு will power அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடுகள் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் பார்த்துருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே ஒவ்வொரு மாத பலன்களையும் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு 20% தான் இது வந்து ரியாலிட்டியாக உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கவனத்துக்குரிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு 20% தான். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம்னு சொல்லி இருக்குது. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய லக்கண புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். லக்னம் என்ன புள்ளி சாரத்தில் வாங்கியிருக்கு, சாரநாதன் யார், அதே போல் தசாபுத்திநாதன் யார். இப்போ உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக நீங்கள் என்ன விஷயத்துக்காக எதிர்நோக்கிறீங்களோ அந்த செயல்பாடுகள் நடக்குமா அல்லது வேறு எதுவும் தடைகள் ஏற்படுமா இப்படிங்கிற அத்தனை விதமான விஷயங்களையும் உங்களுடைய மனதில் உள்ள அத்தனை விதமான கேள்விகளையும் மிக தெளிவாக கிட்டத்தட்ட ஒரு இங்கிட்ட ஒரு 20% போக 80% செயல்பாடை நீங்கள் முழுசாக நல்லா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டாயமாக உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். அதே போல் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம கீழே போட்டிருக்க நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆஃபீஸில் வேலை பார்க்குற அலுவலக பணியில் உள்ள ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்ககிட்ட உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிடுங்க. அவங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேச முடியும். அப்போ உங்களுக்கு தெளிவான பதில்கள் சொல்ல முடியும். அதனால் ஃபோன் அட்டன் பண்ணுறது லேடியாக இருக்காங்களே, வேறு யாராவது இருப்பாங்களோ அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நம்ம ஸ்டாஃப் போட்டிருக்கோம். ஏன்னா தொடர்ந்து நம்ம வந்து ஜாதகம் பார்த்துருக்கும்போது கால்ஸ் நிறையா வருது. அப்போ நம்மளால் அட்டன் பண்ணி அந்த கால்ஸை ஃபாலோ பண்ண முடியல. அதுக்காண்டி தனிப்பட்ட முறையில் கிளைண்ட்டை பார்க்கும்பொழுது, அதான் நீங்கள் என்கிட்ட பேசும்பொழுது என்னுடைய நம்பருக்கு வர்றதுக்கு முன்னாடி கம்பெனியில் ஃபாலோ பண்ணிவிட்டு என்னை ஃபாலோ பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கேளுங்க. அவங்க தெளிவான உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். அதாவது கிட்டத்தட்ட இந்த நம்மளோட யூடியூப் சேனல் மூலமாக எல்லா ஊர்களிலிருந்தும் எல்லா மாநிலத்திலிருந்தும் எல்லா வெளிநாடுகளிலிருந்தும், அமெரிக்கா முதல் ஆஸ்திரேலியாவிலேருந்து சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவிலேருந்து கர்நாடகாவிலேருந்து இன்னும் விட்டு போன அத்தனை விதமான பகுதியிலிருந்தும் வெளிநாட்டில் இலங்கையெல்லாம் நிறைய நம்மளுடைய சகோதர சகோதரிகள் நம்மகிட்ட பேசியிருக்காங்க. அப்படி இதெல்லாம் செயல்படுத்துவதற்கு இந்த பிரபஞ்சம் நான் உங்களிடம் பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க. அதே போல் கீழே உங்களுடைய கமெண்ட்ஸ், நல்ல விதமான கமெண்ட்ஸை கொடுங்க. நான் உங்களுடைய கமெண்ட்ஸை எதிர்பார்க்குறேன். ஓகேவா? அதே போல் நீங்கள் விருப்பப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.